Hi friends, welcome to RS All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த கொழுக்கட்டை ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நான் சொல்கிற அளவுகளோடய நான் சொல்கிற டிப்ஸோடய நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் கீ எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் கொஞ்சமாக வெள்ளை எள் ஆட் பண்ணிக்கிறேன். எள்ளை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வெள்ளை எள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எள்ளு வேணாம்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், எள்ளு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடி நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய்லேயே நல்லா தேங்காயை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். நான் இன்னைக்கு தேங்காயை பொடி பொடியாக தான் நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு மாவு நல்லா வறுபடணும், ஆனால் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம மாவை நல்லா வறுத்து கொழுக்கட்டை செய்யும் போது கொழுக்கட்டை ரொம்ப நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்லேயே நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டு அளவு சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்லேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் அளவு சரியாக இருக்கும். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும்.
பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் தூசி மண் இருந்தால் கூட இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும்போது அதில் போயிடும். இப்போ நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அதே பேன்லேயே நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டு வெள்ளை கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்ட கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்ட எள்ளையும் தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக சூடு ஆறட்டும். நமக்கு கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம தேவையான ஷேப்பில் உருண்டை பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு இது மாதிரி கையில் நல்லா இது பண்ணிவிட்டு இது மாதிரி ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி விரல் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா கொழுக்கட்டையுமே சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாதி கொழுக்கட்டை அச்சு வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன், பாதி கையிலேயே நல்லா பிடிச்சி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நான் இப்போ இதுலேயே இட்லி வேக வைக்கிற தட்டு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை இதில் வச்சிடலாம். ஃபுல்லாக இதிலே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஏலக்காய் ஆட் பண்ணலை, நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காயை நம்ம தட்டி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஏலக்காய் பவுடராகவும் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு எல்லா கொழுக்கட்டையுமே வச்சாச்சு. இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வேகட்டும்.
பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ நீங்களும் கொழுக்கட்டை இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.